எப்படி ஐயா முடியும்? இவர்களெல்லாம் உதிரை தள்ளுகிற பொழுது உனக்கு வனாந்திரத்தில் வழிகளை, வனாந்திரத்தில் ஆறுகளை, அவாந்திரத்தில் வழிகளை உண்டாக்குற தேவன் மட்டுமல்ல, சமுத்திரத்தையே உனக்காக ரெண்டாக பிளக்கத்தக்கதான தேவன் அவர். சமுத்திரம் சிலருடைய வாழ்க்கையில பிரித்து எடுக்கப்படும். போதும் ஐயா. ஆனால் சமுத்திரம் பிரித்து சமுத்திரம் தாண்டி போனோன்னே நிலைமை இப்போ நேச்சுரல் ஃபேக்டர், எழுத்தின்படியே நிலவரம் கலவரமாக போகிறது. ஆத்மாவும் காணும், ஆவியும் காணும், சரீரம் காணும், எல்லாம் அடித்து உடைச்சி அது போய் நேராக புற ஜாதிகளத்தில் போய் சங்கமித்து விடுகிறது. புறப்பட்டது எங்க? தேவாலயத்தில். வளர்ந்தது எங்க? தேவ சமூகத்தில். உண்டது என்ன? தேவன் கொடுத்த உணவு. வளர்ந்து விருத்தி அடைந்து வருகிற நேரத்தில் ஆலயத்துக்கோ காணிக்கைக்கோ தசம்பாக்கோ சொல்ல கிறிஸ்துக்குள்ளே காணப்படவில்லை. அது எங்கேருந்தோ ஒரு அறிவு வருது. எந்த மனுஷன் நடத்தினானோ அந்த மனுஷன் மேலே கோவம் வந்துடும். போ tata, I am very busy. சரி, பிஸி, அப்புறம் பசி எல்லாம் வரும். ஃபஸ்ட்டு பிஸியாக இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் பசி, ஆவிக்குரிய பசி வந்துடும். கேட்கிற சத்தியத்தின் மூலம் தான் உங்களுக்கு செழிப்பை தவிர அதுக்கப்புறம் வர்றதான் வேலை, வாசல், உங்களுக்கு வாய்ப்புகள், பொருளாதாரம் எல்லாம். நான் இங்கே வேலை செய்கிறேன், நான் இந்த அந்தஸ்தில் இருக்கிறேன்னா ஆவிக்குரிய ஜனங்களுக்கு நீ கேட்கிற சத்தியம் உனக்கு அந்த அளவுக்கு உயர்வை கொடுத்துருக்கிறது. படிக்காதவனுக்கு இது பொருந்துமான்னு கேட்டால் பொருந்தும். படித்தவனுக்கு மட்டும் இல்லை, படிக்காதவனுக்கும் அது பொருந்தும். சத்தியம் என்னமோ ஒரே இடத்துலேருந்து புறப்படுகிறது. அதை உட்கொள்ளுகிறவனும் அதை ஏற்றுக்கொள்கிறவனும் அதை விசுவாசிக்கிறவனை பொறுத்து இருக்கிறது. இதுதான் உண்மை. யாத்திராகமம் 10:19 சொல்லுகிறது, அப்போது கர்த்தர் மகா பலத்த காற்றை வீசும்படி பண்ணினார். அது வெட்டுக்கிளிகளை அடித்து கொண்டு போய் செங்கடலில் போட்டது. எகிப்தின் எல்லை எங்கும் ஒரு வெட்டுக்கிளியாகிலும் மீதியே இல்லை. கடல் வெட்டுக்கிளிகளால் நிறைந்திருக்கிறது. சமுத்திரத்தின் ஆழத்தில் என்ன இருக்கிறது? நியாய தீர்ப்பு வந்திருக்கிறது சத்துருக்களுக்கு. சமுத்திரத்தின் ஆழத்தில் எனக்கு என்ன வந்திருக்கிறது? எனக்கு வழி பிறக்கிறது. சமுத்திரத்தின் ஆழத்தில் பாட முடியுமா? நடக்க முடியுமா? டான்ஸ் பண்ண முடியுமா? இப்படி ஜலம் குவியல் நிற்கிறது, இப்படி ஜல குவியல் நிற்கிறது. ஐயா அப்படி மூடிச்சுன்னா என்ன ஆகுறது? எப்போ இடிந்து விடுமோ தெரியாதுன்னா அதெல்லாம் இல்லை. புது விசுவாசம் வந்திருக்கிறது. தேவன் எங்களை வெற்றி சிறக்க பண்ணினார். அல்லேலூயா. அதில் துதி என்ன, தம்பூரை வாசிக்கிறது என்ன, நடனம் ஆடுறது என்ன? நடனம்னா நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, அது ஒரு மாதிரி பரிசுத்த நடனம். இது ஆலயத்துக்குள்ளே ஆடல, இது சமுத்திரத்து நடுவில் ஆடினாங்க அவங்க. அந்த ஆட்டம் பாட்டம் எல்லாம் எங்கே இருக்கும்? தேவன் கொடுக்கிற களி கூறுதலே வர்றது இது. நல்லா புரிந்து கொள்.